Hi all, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் அப்படியே ஆஃபீஸை முடிச்சுட்டு நானும் என் தங்கச்சியும் மதுரை சிம்மக்கல் பக்கம் போயிருந்தோம். ரொம்ப சரி க்ரௌடுங்க. வண்டியெல்லாம் உள்ளே ஓட்டிகிட்டு கண்டிப்பாக போக முடியாதுன்றது தெரியும் இந்த கூட்டத்தில். அதனால் வந்து டூ வீலரை வந்து அவளோட ஆஃபீஸில் பார்க் பண்ணிவிட்டு நானும் அவளும் அப்படியே walk வந்தோம்.
I wish that I could cough out my emotions in a healthy manner
வந்துட்டு அப்படியே தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பூஜைக்கு வந்து பூவு, மற்றபடி குட்டி வாழை மரம், வாழை இலை, அப்புறம் Vinayagar சிலை.
and just become the right person that actually matters.
வருஷம் வருஷம் Vinayagar சிலை வந்து புதுசாக வாங்கிடுவோம். எங்கள் அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து வருஷம் வருஷம் ஒரு ஒரு விநாயகராக வாங்கி வாங்கி சேர்த்து வைப்பாங்க. ஸோ அதே பழக்கம் தான் எங்களுக்கும்.
Every day I drive my car to my little job,
நானும் அதே மாதிரி Vinayagar இந்த தடவை வந்து வாங்கினேன். Vinayagar சிலைலாம் பார்த்தீங்கன்னா colour கலராக சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. ருபீஸ் தேர்ட்டி ருபீஸில் இருந்து minimum thirty rupees, maximum வந்து five hundred six hundred வரைக்கும் நல்லா டிசைன் பண்ணியிருந்தாங்க.
and I find some peace in the stations that I throw on.
அந்த சிம்மக்கல் ஏரியாவில் தான் கிடைக்கும் அப்படின்றது கிடையாது, நமக்கே தெரியும்.
But I wish there was a song with your name as the title.
நம்ம நம்ம ஏரியாலேயே வந்து கண்டிப்பாக வந்து கடையெல்லாம் போட்டிருப்பாங்க. அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களும் வாங்கிக்கலாம். நமக்கு டவுன் பக்கம் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் தான் நமக்கு ஒரு satisfaction.
Oh yeah. I wish there was a song with your name as the title.
so அதனால் பார்த்திங்கன்னா வந்தோம், பர்ச்சேஸ் பண்ணோம். அப்புறம் டீ காஃபி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டோம்.
Oh yeah.
அதோட வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். Thank you.
Ooh, la, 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 la. And the moods that I hate, I